வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருக்கும் நாடாளுமன்ற தொகுதி சேலம் நாடா நாடாளுமன்ற தொகுதி. இந்த சேலத்தை பொறுத்தளவிலே ஒரு வித்தியாசமான விஷயம், பாமகவும் நன்கு ஒரு வலுவுள்ள தொகுதியாக சேலம் நா நாடாளுமன்ற தொகுதி உள்ளது. எனக்கு காரணம், வன்னியர்கள் இங்கே இருக்கிற சமூக அடிப்படையில் வன்னியர்களே முதல் மக்கள் நலத்தொகையாக உள்ளனர். அதற்கடுத்து பட்டியல் சமூகம் வருகிறது. இரண்டு இனங்களுக்கான கான்ட்ரவர்சி பரவலாக அங்கே இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு கல கலவரம் நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கான்ட்ரவர்சி பரவலாக இருக்கிறது. அது தவிர பிற இனங்களும் கணிசமாக அனைத்து செட்டியார்கள், அதாவது தமிழ், தெலுங்கு, கன்னடம் மூன்று வகையான மொழி பேசக்கூடிய செட்டியார்களும் பரவலாக கணிசமாக வசிக்கின்றனர். அதுபோலவே முதலியார் பிள்ளையும் மிகவும் அதிகமாக உள்ள பகுதிகளாகவே இந்த சேலம் நாடாளுமன்றம் இருக்கிறது. அதே சமயம் கடந்த காலம் வரை, இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலிலே பார்த்தீர்கள்னா இந்த பகுதியில் ஒரே ஒரு தொகுதியில் தான் திமுக வெற்றி. அதே சமயம் மீதி ஐந்து தொகுதிகளிலும் நல்ல மார்ஜினில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனால் நான் அன்னைக்கு அதிமுக கூட்டணினா கூட பாமக இருக்கிறது, அதைத்தான் நம்ம மெயினாக பார்க்கணும். ஏன்னா பாமக இங்கே ஓரளவு நல்ல வலுவுள்ள கட்சியாக இருக்குது. அந்த பாமக இன்று இல்லை. அதுபோல் பிஜேபி ஒரு அளவான வலு என்றாலும் அவர்களும் இன்று வெளியேறிவிட்டார்கள். ஆக இவர்கள் வெளியேறிய நிலையில் அன்று சட்டமன்றத்தில் தேமுதிக உடன் இல்லை. இன்று தேமுதிக உடன் இருப்பது மட்டுமே அதிமுகவுக்கான ஒரு சிறிய ப்ளஸ் இதுதான். அதே சமயம் இரண்டு பெரிய கட்சிகள் வெளியேறிவிட்டன. இந்த நிலையில்தான் போட்டியை சமாளிக்கக்கூடிய அதாக அதிமுக உள்ளது. அதே சமயம் பரவலாக பார்த்தளவில், நான் பார்த்தளவில் சேலம் மாநகரத்தில் ஆகட்டும், பிற மூன்று புறநகர் தொகுதிகளாகட்டும், மேட்டூர் டேம், இது எடப்பாடி, ஓமலூர் அனைத்திலுமே இப்போ சராசரியாக தனிப்பட்ட முறையில் திமுக கட்சியை விட அதிமுக கட்சி தான் வலிமையாக இருக்கிறது. அதாவது கூட்டணியோடு வர்றது வேறு, திமுக கூட்டணியோடு வந்தால் அது ஸ்ட்ரென்த்து வேறையாக இருக்குது. தனிப்பட்ட முறையில் கட்சி பலத்தை ஆராய்ந்தால் இந்த பகுதிகளில் அதிமுகவே முதல் நிலை வலுவுள்ள கட்சியாக இருக்குது. இரண்டாவது நிலை கட்சி தான் திமுக. ஆனால் கூட்டணி சேர்றப்ப அதனுடைய நிலைகள் மாறுகின்றன. இதுதான் ஒரு அடிப்படை விஷயமாக இருக்குங்க. அதே சமயம் வேட்பாளர்களை பொறுத்தளவில் வந்து இவங்க புதுமுகமாக தான் இறக்கியிருக்காங்க. யார்? அதிமுக. அதுக்கு காரணம் தான் தெரிஞ்சது தானே. ஜெயிக்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு பிரபலங்கள் யாரும் போட்டி போடாமல் தலைதறிச்சு ஓடிட்டாங்க. ஆயினும் இப்போ போட்டி போட்டால் அடுத்த சட்டமன்றத்தில் நமக்கு வாய்ப்பு வரும்னு நினச்சி பல புதுமுகங்கள் விருப்பப்பட்டு உள்ளே வந்தார்கள். அவர்களுக்கு வாய்ப்பளித்திருக்கிறார். ஆனால் இந்த தலைதறிக்க ஓடினவங்க மாதிரி எல்லாம் வந்து களம் இல்லை. அதிமுக கூட்டணி ஓரளவு வலுவாகத்தான் எல்லா இடத்துலையும் மோதி இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆனால் இப்படிப்பட்ட நபர்களை எடப்பாடி தான் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்று தான் நம்ம நினைப்போம். அதே சமயத்தில் எதிரணிகள் திமுக நிற்கக்கூடிய செல்வ கணபதி அவர்கள் மிகுந்த தேர்தல் பணியாற்றுவதிலேயே மிகுந்த ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு நபர். ஏன்னா அவர் பன்னெடுங்காலமாக அதிமுகவில் பணியாற்றினார், பிறகு திமுக போனார். கொஞ்சம் எலெக்ஷன் ஒர்க்கில் அவர் எப்பவுமே ரொம்ப நுண்ணிப்பாக வேலை பார்க்குறவர். அடுத்தவங்க நின்னாலே இப்போ அவரே நிற்கிறப்ப மிக நுணுக்கமாகவே அவர் அந்த வேலைகளை செய்திருப்பார். நாம் விசாரித்தளவில் அந்த களம் அப்படித்தான் காட்டுகிறது. எப்படின்னா, பணபலம் என்ற அடிப்படையை நாம் வைத்து பார்த்தோம் என்றால், பணபலத்தை பொறுத்தளவில் அண்ணா இது ஆளுங்கட்சி தரப்பு ஐநூறு ஐநூறு என்று வீதம் ஏறக்குறைய எத்தனை எழுபது எண்பது சதவீதத்திற்கு மேல், அதாவது உறுப்பினர்கள் இருந்தால் ஆளை காண்பித்தால் போதும் என்ற அளவில் கொடுத்திருக்கிறார்கள் எழுபது எண்பது சதவீதம். அதே போலவே இவர்களும் இருநூத்தி ஐம்பது தலா என்ற வீதத்தில், ஏனென்றால் அதிமுக வெற்றி பெறக்கூடிய, ஏன்னா பழைய ஸ்ட்ரென்த்து அவங்க வந்து அதைத்தானே பார்க்குறாங்க. அவங்க அதை உணரலை. பாமகவும் வெளியேறிச்சு, பா பாஜக வெளியேறிச்சுங்கிறத நினைக்கல. கட்சி அதிமுக வலுவாக இருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி எப்படியாவது ஜெயிச்சிடலாங்கிறதுனால தலா இரநூத்தி ஐம்பது வீதம் தந்திருக்கிறார்கள். ஆக இருவருமே பணத்தை இறக்கியிருக்கிறார்கள். பாமக இறக்கவில்லை. இதுதான் வந்து இந்த ரெண்டு இந்த ரெண்டு கட்சியை செஞ்சுருக்காங்க, பாமக இறக்கலை. அப்போ பாஜக பெரிய வலிமை என்று கூறிவிட முடியல. சேலத்தில் ஒரு அளவான வலிமை தான் உள்ள கட்சி. பாமக ஓரளவு பரவாயில்லாத, பாஜகவை விட வலிமையாக பாம பாமக இங்கே இருக்குது. இருந்தாலும் இந்த பணபலத்தில் பின்தங்கிறப்ப அந்த போட்டி போடுறதுல அதில் ஒரு சின்ன தொய்வு வந்துடுது இல்லையா? அப்போ போட்டி வந்து கடும் போட்டியாக யாருக்கு யாருக்கு இடையில்னா திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையில்தான் மிக கடுமையான போட்டியாக நடந்துள்ளதால் பாம அதுவும் பாமக நிற்கிது இங்கே. இதில் வந்து அந்த பாமகன எதிர்வினை வாக்குன்னு நம்ம பல தடவை சொல்லிகிட்டு இருக்கோம். பாஜக நின்றிருந்தால் போடக்கூடிய கணிசமான வாக்குகள் பாமக நிற்கும்போது போட மாட்டார்கள். அது நீங்கள் இந்த எலெக்ஷனில் எண்ணி போடுறப்ப அந்த விஷயங்கள் புரிய வரும் உங்களுக்கு ஏன்னு. காரணம் அந்த உளவியல் இருக்கத்தான் இருக்குது மக்களிடம். அப்போ மூன்றாவது இடம் பாமக பெறும், அதில் சந்தேகம் இல்லை. அப்போ இந்த இரண்டு இடத்தில் யார் முதலிடம் பெறுவார் என்ற நிலையை பார்க்கோம் என்றால், பரவலாக சேலம் நகரமாகட்டும், இவ்வளவுக்கும் இயல்பாக அதை சொல்கிறல, பலம் வந்து தனிப்பட்ட முறையில் அதிமுக தான். ஆனாலும் கூட்டணி பலம், ஏன்னா விசிகாவும் ஓரளவு நல்ல பலம் கொண்டுள்ளது இந்த பகுதிகளில். ஏன்னா கம்யூனிஸ்ட்டு கொஞ்சம் இப்படி இருக்காங்க. ஆக இது ஒட்டு மொத்தமாக நம்ம கடைசி ரவுண்டு தேர்தலுக்கு முன்னாடி பார்க்குறப்ப வந்தது வெறும் இரண்டு முதல் மூன்று சதவீத முன்னிலையில் இவர் திமுக வேட்பாளர் செல்வ கணபதி இருந்தார். இப்போ அதுக்கு பிறகு இப்போ நம்ம நடந்த இந்த சம்பவங்கள் இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப அதை விட இன்னும் சற்று கூடுதலாக இரண்டு டு மூணுன்னு சொன்னேன் இல்லையா, அதை விட இன்னும் சற்று கூடுதலான ஒரு சில சதவீதம் கூடுதலான வாக்கையே, அதாவது அதிமுக கூட்டணிக்கும் இவர்கள் இருவருக்கும் இடையே சற்று வித்தியாசம் அதிகரிக்கலாம். இல்லது குறைஞ்சபட்சம் நான் சொன்ன அந்த இதுவும் வரலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கலாம். இவ்வாறான ஒரு ரிசல்ட்டு தான் சேலத்தில் வரும். ஆக எப்படி இருந்தாலும் வெற்றி பெறப்போவது என்னவோ திமுகவின் வேட்பாளர் தான். ஆனால் சட்டமன்றம் அப்படி அமையுமா என்றால் நிச்சயம் இல்லை. அது இப்போவே களம் தெளிவாக காட்டி கொண்டிருக்கிறது. ஏன்னா ஏதோ இயந்திரமாக செயல்பட்டிருக்காங்க, ஏன்னா அது மட்டும் தெரிகிறது திமுக கூட்டணி. ஆனால் அப்போ அப்போ ஆட்சியின் மீதான அதிருப்திங்கிறது சேலம் பாராளுமன்றத்தில் மிக பலமாகவே இருக்கிறது. இதுதான் களத்தின் யதார்த்தம். ஆனால் தற்பொழுது வெற்றி பெறுவது என்னவோ திமுகவாக உள்ளது. வணக்கம் நேயர்களே.